ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோட இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அதில் ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். ஓரணி தமிழ்நாடு என்ற அந்த முன்னெடுப்பு வெற்றி பெற்றதை குறிக்கும் முகமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம், அதில் கலந்து பங்கெடுத்த அத்துணை செயல் வீரர்களுக்கும் நான் பாராட்டு தெரிவிக்கும் வண்ணமாக அந்த ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த இணைப்பு சொல்லியிருக்காரு
அது நீங்கள் நம்புறீங்களா?
இல்லைங்க, வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற திமுக வந்து அதை சொல்றாரு.
சொல்லியிருக்காரு. தேர்தல் வாக்குறுதியிலே இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்போ எல்லாமே ஒரு ஒன்றிய பாஜக அரசாக இருக்கட்டும், எடப்பாடியாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் ஆண்ட கட்சிகள், அவங்களே இப்போ எடுத்து பார்க்கலாம், அவங்க வாக்குறுதி என்ன நிறைவேற்றிருக்கான்னு எடுத்து பார்க்கலாம். ஆனால் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிகள் நிறைவேற்றி ஆக வேண்டும், எதெல்லாம் நிறைவேற்ற முடியும் அப்படி நிதி நெருக்கடி இருந்த போதிலும் எல்லா வாக்குறுதி நிறைவேற்றணும்னு பெரிய அதுக்கு பிரயத்தனம் எடுத்து செய்து வருகிறார். சொல்லாததையும் செய்கிறோம். இதே புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், அன்பு கரங்கள் அந்த தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்களுக்கு உதவி செய்கிற திட்டமாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம தேர்தல் வாக்குறுதியை சொல்லலை. அதனால் நம்ம வந்து வாக்குறுதியை சொன்னதில் எண்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே நம்ம நிறைவேற்றியிருக்கோம். சொல்லாத வாக்கு நல்ல பல திட்டங்கள், மக்கள் நலம் பயக்கும் திட்டங்களை நிறைவேற்றி வருகிறோம். அதுதான் உண்மையானது. அதனால் யாராவது அரசை குறை சொல்லணும்னு எதையாவது சொல்லுவாங்க, ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். மக்கள் நம்முடைய முதலமைச்சரோடு ஆதரவு கரத்தோடு இருக்கிறாங்க. திட்டத்தின் மூலம் தொழில் வளர்ச்சி பெற்றுள்ளது, பொருளாதார வளர்ச்சி பெற்றுள்ளது, மக்களுக்கான ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்கள் பெற்று நலமடைந்து வருகிறார்கள். தனிநபர் வருமானம் பெருகியுள்ளது. அதனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவோடு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபதில் ஆட்சி ஆட்சி பொறுப்பேற்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் தி தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்கள் என்ன நினைக்க திமுகவுக்கும்?
ஏன் எல்லாரும் சொல்றது தானேங்க, இதெல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that, அவ்வளோதான்.
திமுக யாருமே போட்டி இல்லை.
திமுகவுக்கு எத்தனை எதிர்கட்சி இருந்தாலும் நாங்கள் தான் வெற்றி பெற போகிறோம். திமுக கூட்டணி வெற்றி பெறும் உறுதியாக.
விஜய் எங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் அதிக அளவுல கூட்டம் வருது. அது மக்கள் மத்தியில ஒரு பேசு பொருளாயிருக்கு.
கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறாங்க, ஒரு கட்டுப்பாடு இல்லை அவங்களுக்கு மத்தியில், ஒரு கண்ணியத்தோட இல்லை. இப்போ ஒரு சின்ன ஒரு தகவல், அதில் ஒரு நெருக்கடி நெரிசல் வந்துட்டுனா என்ன ஆகும், எத்தனை உயிர் போகும். அதனால் நம்முடைய அந்த தலைமை என்பது கட்டுப்பாட்டோடு அந்த கூட்டத்தை நடத்தணும். அதில் கலந்து கொள்கிற தொண்டை இத்தனை பேர் வரணும், இத்தனை பேர் இந்த மாவட்டம் வரணுன்ற ஒரு ஒரு வரையறையோடு நடத்தணும். அது இன்னும் அவங்க இன்னும் கற்றுக்கல, விரைவில் கற்றுக்கொள்வார்கள்.
இல்லை மேடம், நயன்தாரா வந்தா கூட இதோட கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி சீமான் சொல்லியிருக்காரு.
உண்மைதானே?
அவருடைய கருத்து.
உண்மைதான் இல்லையா? சரி,
மேடம், கோவை கோவையை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு வந்து ரெண்டு வருஷமா மகளிர் உரிமை தொகை வராம ஊட்டியில் உள்ள பெண்ணுக்கு போயிருக்குன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. அதுல என்ன பிரச்சனை இருக்கு? எதுவும் அது ஆய்வு செய்யப்பட்டதா?
அதில் பேங்க் அக்கௌண்ட் நம்பரில் ஏதோ ஒரு யாரோ ஒரு தவறு செஞ்சுருக்கிறாங்க. எழுதும்போது அந்த அம்மாவுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பர் எழுதாமல் வேற ஒருவருடைய நபர் எழுதி இன்னைக்கு அந்த வேலி வெளி மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு கிரெடிட் ஆகிட்டு இருந்திருக்கு. இது உங்களுடன் ஸ்டாலினில் தான் அன்றைக்கி வந்து அந்த அம்மா புகார் சொல்லியிருக்கு. இந்த அம்மா இதுக்கு முன்னே வந்து ஆர்டிஓ ஆஃபீஸில் புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். ரெண்டு வருஷம் அரசு பணம் வந்து அப்படி போணுச்சுன்னா எப்படி அந்த அம்மா வீட்டில் இருந்தாங்க? ஏன்னா மெசேஜ் இவங்களுக்கு வந்துடுது ஃபோனில். ஃபோனில் இவங்களுக்கு உங்களுடைய வர வைக்கப்படும் மெசேஜ் வருது, ஆனால் அக்கௌண்ட்டில் க வர வைக்கப்படலைன்னு சொல்லும்போது அது அந்த அம்மா வந்து புகார் சொல்லி சரி பண்ணியிருக்கலாம். ஆனால் நல்ல வேளை இப்போவாது வந்து உங்களுடன் ஸ்டாலின் அந்த புகாரை சொன்னது சரி செஞ்சிருவாங்க நிச்சயமாக.
அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு எப்படி?
இல்லை, கட்டாயம் பண்ணுவாங்க, அரசு பண்ணிடுவாங்க உடனடியே. இப்போ அந்த அக்கௌண்ட் நம்பரை மாற்றி சரி பண்ணிடுவாங்க.